ஆனா இங்க மோசடி நடந்திருக்கா இல்லையா?
நடந்திருக்கு.
கொஞ்சம் கண் முன்ன பார்க்கக்குள்ள விளங்குது தானே. இதுல வந்து வேற தர்க்கம் தேவையில்லை நமக்கு. நமக்கு வந்து பார்க்கணும் தெரியுது. இது சட்ட விரோதமா
சட்ட ரீதியா சட்டத்துக்கு எதிர்மாறா செய்திருக்கு.
அடுத்து அங்கே தெரியும் நமக்கு தனியார் காணிகளுக்கு அனுமதி வாங்குறாங்க, அரசாங்க காணியில அள்ளுறாங்க.
இல்ல இல்ல.
யாழ்ப்பாணம் தென்மராட்சியில் சட்டவிரோதமான முறையில் சுண்ணக்கல் அகழப்படும் இடங்களை இன்றைய தினம் கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார். தென்மராட்சி பிரதேசத்தின் சரசாலை வடக்கு மற்றும் மந்துவில் பகுதிகளில் சுண்ணக்கல் அகழ்ந்து வரப்படும் இடங்களை அவர் நேரில் சென்று பார்வையிட்டதுடன் இங்கு அரசு அதிகாரிகள் இதற்கு பொறுப்பு கூற வேண்டும், இது தொடர்பாக உடனடியாக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என காரசாரமாக தெரிவித்தார். அங்குள்ள மக்களுடன் இது தொடர்பாக கலந்துரையாடியதுடன் இது தொடர்பான தீர்வு கிடைக்கப்பெறும் என வாக்குறுதி அளித்துள்ளார். ஏற்கனவே இது தொடர்பாக குறித்த மக்களால் போராட்டங்கள் இடம்பெற்ற நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அங்கு நேரடியாக சென்று பார்வையிட்டதுடன் யாழில் உள்ள பிரபல வர்த்தகர் ஒருவர் இந்த சுண்ணக்கல்லை இவர்களிடம் வாங்கி திருகோணமலையில் உள்ள சீமேந்து தொழிற்சாலைக்கு விற்பனை செய்து வருகிறார். நேற்றைய தினம் அவருடைய கனரக வாகனம் சுண்ணக்கற்களுடன் போலீசாரிடம் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனால் ஒப்படைக்கப்பட்டது. எனினும் அந்த வர்த்தகர் தான் சட்ட ரீதியாகவே விடயங்களை மேற்கொள்வதாகவும் இளங்குமரன் விடயம் தெரியாது இதில் தனக்கு அவதூறு ஏற்படுத்தியதாக குறிப்பிடுகின்றார். இந்த நிலையில் கடத்தொழில் அமைச்சர் நேரடியாக குறித்த இடத்துக்கு விஜயம் செய்து இது தொடர்பாக பார்வையிட்டதுடன் அரசு அதிகாரிகளை மிகவும் கடுமையான வகையில் அவர்கள் இதற்கு உடந்தையாக செயற்படுகிறார்களா என்ற சந்தேகம் எழும் வகையில் அவர் பேசியிருக்கின்றார். இந்த நிலையில் இது தொடர்பாக அடுத்த கட்ட தீர்மானங்கள் உடனடியாக எடுக்கப்பட்டு இந்த சுண்ணக்கல் அகழ்வு பிரச்சினைக்கு தீர்வு வழங்கப்படும் என தெரிவித்தார்.
2 அடிக்கு மேலே எங்களை கூட ஆண்டால் இது எத்தனை அடி ஆழம்? அனுமதி எடுத்த என்னப்பட்டது? தண்ணி ஊறி நிற்குது பாக்க.
அப்படியெல்லாம் விடாதீங்க முதலே நாங்கள் இந்த குற்றப்பட்டு அடி வந்த போறோம்.
ஏசிபியால தோணாங்க.
ஒண்ணு
இது எப்ப வரல, இது வட்டிக்கிறாரு?
இது இப்ப கிட்டடிதான் இந்த
விளங்குது இல்லையா? இந்த பக்கம் விளங்குது.
இல்ல இல்ல, என்ன அவர் வந்து ஆர்குமெண்ட் பண்ணவர், இதெல்லாம் பழைய வெட்டு. அதுதான் நான் உங்கள்ட்ட புது வட்டு என்ன
இல்ல இல்ல பழைய வட்டுன்னா அங்க பாருங்க, அதுக்கெல்லாம் பழைய வட்டு. இல்ல மழை கொஞ்சம் வந்தபடியா தான் இது கொஞ்சம்
மிச்சம் அடிச்சிருப்பாங்க.
என்னடா அதான் நான் சொல்றேன், அந்த காணியின் அனுமதியோட இது தோண்டப்பட்டது.
ம் ம்
அங்க வெளியில.
ம் இப்ப இதுல வந்து இந்த வேலை செய்து யாரு?
இதுல வந்து வேலை செய்தது சரியான மரத்தை சேர்ந்த நாகராசா மயூரன் தான் அன்றைக்கு தகவல் கொடுத்தது.
ம்
நாகராசா மயூரன்.
நாகராசா மயூரன்கிறது வந்து யாரு?
நாகராசா மயூரன்.
2 அடி தான் ஆள் மட்டும் போகணும். அதை விட நீங்க கூட எடுத்துட்டீங்கன்னு இவர் அதுல போட்டிருக்காரு. ஆனா நான் சட்ட ரீதியாக அந்த கோர்ட்டுக்கு போகணும். அந்த கேஸ் கோர்ட்டுக்கு போய் கனிய வேலை மெயின் ஒரு ஆள் வந்து இன்ஜினியர் வந்து அந்த காணியை பார்த்து கோர்ட்ஸில் போய் சொல்லியிருக்கார். அது சரியா தான் செய்யணும். அது ஏனெண்டா ஒரு இப்போ காணியில இப்போ உயரமான இடமும் இருக்கு ஒரு இடத்த, அந்த இடத்த நாங்கள் அந்த லெவலுக்கு கொண்டு போனால் தான் தோட்டம் செய்யலாம்.
ம்
அதால அது சரியா தான். ஏன்டா முந்த நாள் வந்து டிஎஸ் மற்ற மத்திய சுற்றாடல் மற்ற ஜிஎஸ்எம் எல்லாரும் வந்து அதை பார்த்து
இல்ல தோழ, நீ அந்த கதை இல்ல. இப்ப எங்கிட்ட இங்க இருக்கிற டிஎஸ் எல்லாம் சரியா இருந்திருந்தா, இங்க இருக்கிற ஜிஎஸ் சரியா இருந்திருந்தா,
அது
சரியா அவர் சொல்றாங்க வேற தேவையில்லை, தேவையில்லை.
கொஞ்சம் நாங்கெல்லாம் வர வேண்டும் வருமா இங்க? இது வந்து எங்கட வேலை இல்லை, அவங்களோட வேலை.
இல்ல
அவங்க சரி வர செய்யலைங்கிறது தெரியும் தானே. இதுல மோசடி நீங்க நேர்மையாக செய்யலாம், அதுல வேற கதை. ஆனா இங்க மோசடி நடந்திருக்கா இல்லையாங்கிறது எங்கட
நடந்திருக்கு.
நடந்திருக்கு. அதான் சரி.
அதுக்கு சார் ரெண்டு
கொஞ்சம் கண் முன்ன பார்க்கக்குள்ள விளங்குது தானே.
ஆமாம்.
இதுல வந்து வேற தர்க்கம் தேவையில்லை நமக்கு. நமக்கு வந்து பார்க்கணும் தெரியுது, இது சட்ட ரீதியா செய்யறாங்களா விரோதமா செய்யறாங்களா, ஓ அடுத்து அங்கே தெரியுது நமக்கு.
சட்ட ரீதியா சட்டத்துக்கு எதிர்மாறா செய்திருக்கு.
தனியார் காணிகளுக்கு அனுமதி வாங்குறாங்க, அரசாங்க காணியில அல்றாங்க.
இல்ல இல்ல, அது பிரைவேட்டா
அப்படி
பிரைவேட்
பிரைவேட்டா
பிரைவேட்டா பெர்மிஷன் எடுத்திருக்குது. ஆனா பக்கத்துல இருக்குது அரச காணி,
ஓ அரசு காணி
அரசாங்கம் இல்ல இல்ல இல்ல
அரச காணியில விளையாட்டு விளையாண்டு இருக்கிறாங்க.
அது வேற ஆக்கள்.
இல்ல சார், என்னண்டா அதுக்குரிய விளக்க நான் சொல்றேன்.
அது அதுக்குரிய நடைமுறை இருக்கு இங்கே.
என்னண்டா இது அந்த நீங்க போய் பாத்துறீங்க தானே இப்ப அரசாணி, அது 2021 சரிதானே?
2023 ஜனவரி மாதம் எஸ்டிஎஃப்ஆல பிடிச்சி வேற டிப்பர் 3 டிப்பரும் ஒரு ஜேசிபியும்
பாருங்களேன், அந்த போட்டோ காட்டுறேன் உங்களுக்கு.
ம்
இந்த போலீஸ்ல நின்றதுக்கு உறுதி இருக்குது.
இந்த 2023 28
நின்றது போலீஸ்ல நின்றது,
ம் ம்
ஜனவரி 28 இந்த அதுக்கு அள்ளி நண்டு எஸ்டிஎஃப் பிடிச்சி கொண்டே உள்ள போட்டிருக்கு.
பிடிச்சு கொண்டே கோர்ட்ஸ்ல ஒரு
நாங்க இந்த கிரேசர்
அங்கே
மாதம் ஃபுல்லா கோர்ட்ஸ்ல நின்றது.
போட்டு 6ஆம் மாசம் தான் இந்த கிரேசர் போட்டாங்க.
ம்
சரிதானே? இந்த கிரேசர் இல்ல லெட்டர் இருக்கு, 6ஆம் மாசத்துக்கு பிறகு தான் போய் போட்டிருக்கோம். இன்னும்
இந்த கேஸ் போட்டு நீங்க கிளீன் பண்றதுக்கு பிறகு இது எங்கே கொண்டு போகலாம்?
இது நாங்க எல்லா இடமும் நாங்க கொடுக்குறோம். இப்ப யார் வந்து கேட்கணும்? இப்ப நாங்க இதுல இருந்து சந்தை இப்ப நாங்களா கொண்டு அங்க கொண்டு போயிடல. நாங்க யார் வந்து கேட்கணும்?
இல்ல இல்ல சரி இல்ல இல்ல நீங்க கொடுக்குறது நீங்க எந்த அப்படி கொடுப்ப எத்தனை லோட் வேணாலும் ஏற்றி கொண்டு போகலாமா?
இல்ல இல்ல, நாங்க இந்த
இல்ல இல்ல இல்ல, நாங்க பெர்மிஷன்
நான் வார சல்லி
வார சார்
எடுக்கக்கூடிய ரோட் தான் எங்களுக்கு தான்.
பெர்மிஷன் எவ்வளவு
பெர்மிஷனோட நாங்க அங்க கல்லு வருது.
அப்படி ஏத்திலாம்
பெர்மிஷன் எவ்வளவு கொடுப்பாங்க?
இப்ப எங்களுக்கு 2100 கியூப் தந்திருக்கு எங்களுக்கு அந்த காணிக்கு மட்டும். அப்போ அவ்வளோ காணி மிஞ்ச வந்து மழை துவங்கிட்டு இப்ப அதால நாங்க ஸ்டோக் பண்ணி வச்சோம். இதுலயும் ஸ்டோக் பண்ணி வச்சோம், பின்னாலையும் ஸ்டோக் பண்ணி வச்சுக்கோம். இப்போ நாங்கள் திருப்ப துவங்க போறோம். இப்போ கல் உடைக்கிறதானே, ஸ்டோக் பண்றதானே, அதான் நாங்கள் செய்து கொண்டிருக்கோம் தவிர நாங்கள் எந்த விதமான சட்டவிரோதமும் நாங்கள் செய்யல. நாங்கள் எல்லா டாக்குமெண்ட்ஸும் தினக்குரல்ல அப்படி போட்டிருக்கோம். நாங்கள் தினக்குரல் எல்லா டாக்குமெண்ட்ஸும் கொண்டே காட்டினாங்க. அதுக்கப்புறம் நேற்று ஒரு நாள் பேப்பரில் போட்டிருக்கீங்கன்னா சட்ட ரீதியாக தான் செய்யணும். இவ்வளோ தான் நடந்த விஷயமே தவிர நாங்கள் மற்றபடி எதுவும் எந்த விதமான சட்ட இதுவும் செய்யல.
நாங்கள் இப்போ 6 மாதம் தான் ஓப்பன் பண்ணி ட்ரேசர் ஓப்பன் பண்ணி 6 மாதம்.
நீங்க எங்க
அந்த இதெல்லாம் 2023ஆம் ஆண்டு நடந்த விஷயம். அது 23.
நீங்க எங்க ஊரு?
நான் கல்வி.
பக்கத்துல பக்கத்துல.
இல்ல இப்ப எங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை இல்லை. சரியா? இப்ப இந்த பிரச்சனை ஒன்று வந்த பிறகு சரியா, இன்னைக்கு இந்த பிரச்சனை வந்து சுண்ணாம்பு கல் அகன்று இங்கிருந்து வெளி மாவட்டங்களுக்கு கொண்டு போக வேண்டாம்னு சொல்லி இன்னைக்கு நேரத்தில் இன்னைக்கு 2 வருஷத்துக்கு முன்னுக்கே யாழ்ப்பாண டிசிசியில் எடுத்த முடிவும் இருக்குது.
இல்லை இல்லை, அதுக்கு பிறகு
எடுத்த முடிவு இருக்குது தானே, சார்ல்ஸ் டக்ளஸ் தேவானந்தா சேர்ந்து எடுத்த முடிவுகளும் இருக்குது தானே. அந்த
ஏனண்டா இப்போ போன வருஷம் இப்போ ஒரு 5 மாதம் அப்படி ஒரு மீட்டிங் ஒன்று நடந்தது.
5ஆம் மாதம் 31ஆம் தேதி நடந்தது.
அந்த மீட்டிங்கில் இந்த யாழ் மாவட்டத்துலேருந்து வெளி மாவட்டத்துக்கு கொண்டு போயிடலான்னு சொன்னவை. பிறகு பிரேசர்கார் பெக்கோக்கார் எல்லாம் ஒன்று சேர்ந்து கனியவளத்தில் மற்ற மாவட்ட இது இருக்குது தானே, யாழ்ப்பாணம் மாவட்டம், அதில் அது ஒருங்கிணைப்பு குழுவில் கதைச்சு அது கொண்டு போகலாம்.
ஒருங்கிணைப்பு மாவட்டம் ஒருங்கிணைப்பு.
ஏனெண்டா முதல் இந்த சுண்ணாம்பு கல்லுக்கு ஒரு கியூப்புக்கு 130 ரூபா தான் இருந்தது இது கட்டண பணமா. இப்போ 1200 ஒரு கியூப்புக்கு 1800 ரூபா அடிக்கணும்.
சீமந்து வலிக்கிட்டா அப்புறம் அதில்
1200 ரூபா அடிக்கணும். அதை பிரேச வைக்க மட்டும் 300 ரூபா ஒரு கியூப்புக்கு நான் கொண்டு வருது. இப்போ நான் ஒரு பொமிட் போடுறேன்டா, 5 நாளைக்கு பொமிட் போடுறேன்டா, இங்கே 9,000 கட்டணும். நான் கனியவரத்தில் 36,000 ரூபா கட்டணும்.
30.
கட்டி தான் நாங்கள் ஒரு 5 நாள் பொமிட்.
வச்சா தான் இதுக்கு முடிவு.
அதுல நாங்க பார்க்கணும். இதுல வந்து சட்ட ரீதியான நன்மைகள் என்ன அப்படிங்கிறது பார்க்கணும்.
இப்போ எங்க இருக்குன்னு பார்ப்போம்.
மற்ற அந்த அந்த காணி அந்த அந்த சார் இப்படி உயர்த்தி காட்டிங்க அந்த வீடியோ
அதுக்கு
அது அங்க அந்த காணி அந்த
இல்லை, அதுக்கேயும் காட்டிங்க.
அது இல்லை, அதே கடை அரசாங்கம் அதுதான்
காணி அந்த காணி காட்டு.
வீடியோலையும் காட்டியிருக்கணும் ஒரு வீடியோ வந்து அதில் 2 அடி தான் ஆள் மட்டும் போகணும்.
வீடியோல
அதை விட நீங்கள் கூட எடுத்துட்டீங்கன்னு இவர் அதில் போட்டிருக்காரு. ஆனால் நான் சட்ட ரீதியாக கோர்ட்டுக்கு போகணும். அந்த கேஸ் கோர்ட்டுக்கு போய் கனியவேலை மெயின் ஒரு ஆள் வந்து இன்ஜினியர் வந்து அந்த காணியை பார்த்து கோர்ட்டில் போய் சொல்லியிருக்கார்.
ஏறு சார்
அது சரியாக தான் செய்யணும். அது ஏனெண்டா ஒரு இப்போ காணியில் உயரமான இடமும் இருக்கும் ஒரு இடத்த, அந்த இடத்த நாங்கள் அந்த லெவலுக்கு கொண்டு போனால் தான் தோட்டம் செய்யலாம். அதால் அது சரியாக தான். ஏன்டா முந்தின நாள் வந்து டிஎஸ் மற்ற மத்திய சுற்றாட மற்ற ஜிஎஸ்எம் எல்லாரும் வந்து அதை பார்த்து
இல்லை தோழ, நீ அந்த கதை இல்லை. இப்ப என்கிட்ட இங்க இருக்கிற டிஎஸ் எல்லாம் சரியா இருந்திருந்தா, இங்க இருக்கிற ஜிஎஸ் சரியா இருந்திருந்தா
அது
சரியா இருந்தது.
கொஞ்சங்களே நாங்கெல்லாம் வர வேண்டும் வருமா இங்க.
அவர் சொல்ற வர தேவையில்லை, தேவையில்லை.
இது வந்து எங்கட வேலை இல்லை, அவங்களோட வேலை.
இல்லை. ஓ
அவங்க சரி வர செய்யலைங்கிற தெரியும் தானே.
ஓ
ட்ரேசர் கொண்டு வரது டிரான்ஸ்போர்ட்
30 லட்சம் காசு கட்டிட்டோம். மற்ற இன்னொரு விஷயம் என்னென்னா அந்த சிவி போஸ்ட் சரி, அந்த வீடியோ போட்டிருக்கார் இளங்கோமன் சார் போட்டிருக்கார். அந்த சிவி போஸ்ட் நாங்கள் களவா எடுத்த மாதிரி சொல்லல. ஆனால் தனியாற்ற காணியில பிரைவேட் போஸ்ட் இருந்தா, பிரைவேட்ல தனியாற்ற காணியில அரசாங்கத்தின் போஸ்ட் இருந்தா அவர் சொல்றார் அந்த வீடியோவில் அதுல எஸ்எல்டின்னு போஸ்ட் இருக்குண்டு.
இங்க தனியார் காணிக்கை என்ன இருக்கு மண்ணு.
இல்ல, அது யூஸ் பண்ணிடலாம். இது வந்து
கதைக்க விடுங்க, கதைக்க கதைக்க விடும், கதைக்க விடும்.
இது என்னண்டா, இது வந்து உடைக்கிறதுக்கு தான் இந்த போஸ்டர் கொடுக்குறது.
இல்ல, இதுல அப்படி தரையில,
பாவனைக்கு போயில இல்ல இல்ல பாவனைக்கு அங்க கிடக்கு.
இங்க பாருங்க,
அப்படி தரையில.
அது சர்க்குலர் கிடக்கு.
100 போலீஸுக்கு நாங்க
இல்ல இல்ல, நான்
இப்ப எங்களுக்கு
அனுமதி எடுத்திருக்கோம்.
சிவில எடுத்துட்டு இல்ல இல்ல சிவில சர்க்குலர் இருக்குது.
நாங்க என்னண்டா நாங்க இதை பாருங்க, 75 போஸ்ட் நான் வேண்டியிருக்கு.
பாவிக்க இயலாது, உடைச்சி டிமோஷன் பண்ணணும், அதை உடைச்சி கல்லாக்கணும். இல்ல சிவி நம்பர் அது
அது எங்களுக்கு தெரியாது,
எங்களை
அது இல்ல இல்ல, அது வந்து சர்க்குலர்ல இருக்குது.
அது எங்களுக்கு தெரியாது. அது எங்களுக்கு அவர் சொல்லி தரையில.
இல்ல இல்ல, அதுல வந்து
அப்ப நாங்கள்
நாங்க எடுத்த போஸ்ட் நாங்க யூஸ் பண்றோம்.
பழைய தூணு தானே கொண்டு வந்தது.
அதை கட்டியும் களவண்டு சொல்ற அளவுக்கு வசனத்துக்கு வந்துட்டு அதான் எங்களுக்கு கவலையா இருக்கு சார்.
எல்லாத்தையும் பெர்மிஷன் வச்சுக்கணும்.
உங்களை பத்தி எதுவும் சொல்ல, நாங்க உங்களை பத்தி இல்லை, உங்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லையே.
எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா அந்த வீடியோ வந்ததுல என்ன எங்களுக்கு இந்த பிரச்சனை.
உங்களுக்கு.
இதுல வந்து வேற தர்க்கம் தேவையில்லை நமக்கு. நமக்கு வந்து பார்த்தோன்னு தெரியுது, இது சட்ட ரீதியா செய்யறாங்களா விரோதமா செய்யறாங்களா?
சட்ட ரீதியா சட்டத்துக்கு எதிர்மாறா செய்திருக்கு
ஓ, அடுத்து அங்கே தெரியுது நமக்கு தனியார் காணிகளுக்கு அனுமதி வாங்குறாங்க, அரசாங்க காணியில அள்ளுறாங்க.
ஆள். இல்ல இல்ல, அது பிரைவேட்டா பிரைவேட்டா
அப்படி அள்ளுறது அப்படியா
பிரைவேட்டா
பிரைவேட்டா.
பிரைவேட்டா பெர்மிஷன் எடுத்திருக்குது. ஆனா பக்கத்துல இருக்குது அரச காணி, அரச காணியில விளையாட்டு விளையாண்டு இருக்கிறான்.
ஓ, அரசு காணி
இல்ல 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 சார், என்னடா அதுக்குரிய விளக்கம் நான் சொல்றேன்.
அது வேற. அதுக்குரிய நடைமுறை இருக்கு இங்கே.
என்னடா இது அந்த நீங்க போய் பாத்துறீங்க தானே இப்ப அரசாணி, அது 2021 சரிதானே?
2023 ஜனவரி மாதம் எஸ்டிஎஃப்ஆல பிடிச்சி வேறு டிப்பர், 3 டிப்பரும் ஒரு ஜேசிபியும் இந்த போலீஸில் நின்றதுக்கு உறுதி இருக்குது.
பாருங்க, நான் அந்த போட்டோ காட்டுறேன் உங்களுக்கு. இந்த 2023 28.
இந்த இது போலீஸில் நின்றது.